நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து ராகவன் வந்து காரில் ஏற்றுறத வந்து நேரில் பார்த்தார்ல, அவர் வந்து ராகவனை மாட்டி விடுறதுக்காக ஒரு பயங்கரமான பிளான் ஒன்று போட்டிருக்காரு. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த ஐ விட்னஸ் இருக்கார்ல, அதாவது சாட்சி நேரில் பார்த்தார்ல, அவர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, என்ன நம்ம ஒன்று பிளான் பண்ணி போனால் அங்கே வேறு என்னமோ நடக்குது. கண்மணி மேடம் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆக்சிடென்ட் பண்ண வேணாம் வந்து பார்த்து உண்மையை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம உண்மையை சொன்னால் ஆனால் அங்கே வேறு ஒன்று நடக்குதே, உண்மையாகவே ஆக்சிடென்ட் பண்ணவன் கண்மணியை கல்யாணம் பண்ணியிருக்கானே, இதை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் தான் அவருக்கு ஒரு பிளான் தோணுது. பேசாமல் இதை வச்சே நம்ம அவங்ககிட்ட காசை கறந்து நம்ம பெரிய பணக்கார ஆயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணலாம் சொல்லி யோசிச்சுக்கிட்டு அவர் அந்த பக்கம் அப்படியே ஹோட்டலுக்கு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம கண்மணியும் நம்ம ராகவன் இருக்காங்களே, அவங்களும் வந்து அதே ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆஹா, நம்ம ஆள் இங்கேயே வந்திருக்காரு, இங்கேயே வச்சு பேசி அவர்கிட்ட காசை வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு, சார் உங்ககிட்ட ஒரு நிமிஷம் தனியாக பேசணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து தனியாக வராரு. யார், நம்ம ராகவன் வந்து தனியாக வராரு. என்ன சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சார் எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் சார், உண்மையாகவே வந்து பாண்டியனை ஏற்றி கொலை பண்ணது நீங்கள் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாரு ராகவன். என்ன சார் எனக்கு தெரியாது நினைக்கிறீங்களா, நீங்கள் தான் வந்து ஏற்றி கொண்டீங்க, அதை எல்லாத்தையுமே நான் நேரில் பார்த்துட்டேன், இருந்தாலும் எதுக்கு உங்களை எதுக்கு சொல்லலைன்னு தெரியுமா, உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன வேணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பரவாயில்லையே சார், கற்பூர புத்தி மாதிரி நீங்கள் வந்து டேரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்களாக வந்து பார்த்து பண்ணுங்கள் சார், நான் உங்ககிட்ட இவ்வளோ அவ்வளோன்னு கேட்க மாட்டேன், நீங்களாக ஒரு அமௌண்ட் எனக்கு பார்த்து கொடுத்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும் சார், இல்லைன்னா நான் போய் நேரடியாக வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் சொல்ல மாட்டேன், அந்த உட்காந்துருக்காங்களே பாண்டியனோட தங்கச்சி கண்மணி, அவங்கக்கிட்ட போய் சொல்லிடுவேன், அவங்களும் நீங்களும் கல்யாணம் முடித்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல், பிறகு அந்த அம்மா வந்து உங்களை டைவர்ஸ் பண்ணிவிட்டு உங்களை போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துரும், அதுவே மித்த வேலையெல்லாம் பார்த்துக்குறோம், அது பாட்டில் உங்களை டைவர்ஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிடும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போகிறாங்க. போகும்போது வந்து சார் நானாக திருப்பி கால் பண்ணி கேட்குற மாதிரி வைக்காதீங்க, நீங்களாம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. அதை வந்து ராகவன் வந்து வீட்டில் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, என்னடா அவன் இப்படி சொல்லிட்டானே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா அவர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, என்ன காசு தாரேன்னு சொன்னார், ஆனால் ஃபோன் இல்லை, என்ன நம்மளே ஃபோன் போட்டு கேட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து ஃபோன் போட ஆரம்பிச்சிடுறாரு ராகவனுக்கு. ராகவன் வந்து அந்த யோசனையிலே இருக்கிறதுனால அந்த ஃபோனை அட்டன் பண்ணலை. என்ன ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருக்காரு, ஒருவேளை நம்ம ஏமாற்றலாம் நினைக்காரோ, அவரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து அவன் கால் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து தற்செயலாக வந்து மாறன் வந்து வராங்க. டேய் ஃபோன் ரிங் ஆகுதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் கண்டுக்காகாமல் இருக்கார். என்ன கண்டுக்காமல் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு, டேய் அன்னோன் நம்பர்னு இருந்து ஏதோ ஒரு ஃபோன் வருதுடா, என்ன ஏதுன்னு பாரு, இந்தா ஃபோனு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த அன்னோன் நம்பரை பார்த்தோன்னே அவருக்கு வந்து கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. ஃபோனை வாங்குற நேரத்தில் அப்படியே ஃபோனை கீழே போட்டு அப்படியே அது அந்த ஃபோனே ஆஃப் ஆகுற மாதிரி பண்ணிடுறாரு நம்ம ராகவனு. அதை பார்த்தோன்னே மாறனுக்கு வந்து டவுட் வந்துடுது, என்னடா இவன் ஒரு மாதிரி பதட்டத்தில் இருக்கான், ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறான், ஏதோ பிரச்சனையோன்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.